இந்த ரெட்டியார்பட்டி மலை நிலத்தடிநீர் வளம் மிகுந்த பகுதி. காரணம் குவாட்சைட் சீனிக்கல் பாறை. அதாவது ப வடக்கு இருந்தும் பாறை உட்சரிவு இட மலையினுடைய நடுப்பகுதியை நோக்கி வரும், தெற்கிருந்தும் மலையினுடைய நடுப்பகுதியை நோக்கி உட்சரிவு வரும். அதனால் நானூறு ஐநூறுலேயும் நிறைய தண்ணி வரக்கூடிய பகுதி அது.
தண்ணி உனக்கு தண்ணி இருக்கிறத சொன்னது தானே. நம்ம தான் போகிறது சன் பேக்கஸ் சொன்னாலே தெரியும், அதே நெட்டில் வந்துடும்
ம் நம்ம இப்போ உங்கள் இதே வந்துட்டு டூ காலர்லெல்லாம் வந்துட்டு இந்த ஏரியா ரொம்ப அருமையான area.
வந்துடும்.
Ground water point of வியூவில் ஒரு நிலத்தடி ஆறே எங்கிட்ட கூடி போகுது.
அப்படியா? ஆ
ஐஆர்டிக்கு வடக்க போனாலும் சரி, இந்த அது என்ன சிவா கோல்டன் சிட்டி அதுக்கு தெற்க போனாலும் தண்ணி வராது.
ம் சரி ஆ ஆ
இவங்க இடம் ஏறக்குறைய ஆயிரம் ஏக்கர் இடம் தெரியுமில்ல.
ஆமாம், அது நிறைய இடம்.
அது ஏறக்குறைய ஒரு வருஷம் சர்வே பண்ணேன், குளமே உண்டு.
உள்ள ஒரு குளமே உண்டு.
ஆயிரம் ஏக்கர் இடமும் ஏறக்குறைய ஒரு வருஷம் சர்வே பண்ணியிருக்கேன்.
அப்படியா?
நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து சர்வே பண்ணுவேன்.
ம்
அவங்க பல போர் போட்டு ஃபெயிலியர்.
ம்
அந்த கிரு என்ன கிறிஸ்து ஜோதி கிறிஸ்து ராஜாவாக இருந்தது.
கிறிஸ்துராஜா
அப்போ அப்போ அந்த ஸ்கூ ஸ்கூல்லாம் கிடையாது, நர்சிங் காலேஜும் கிடையாது, பிரதர் ஹவுஸ் மட்டும் தான் உண்டு.
இப்போ இதே ஜோதி இப்போ இருக்கலாம்.
பல போர் போட்டு ஃபெயிலியர். கடைசியில் ஏன்ட்ட வந்தாங்க. நான் பார்த்து ஒரு டெய்லி வரும்போதெல்லாம் தண்ணி இல்லை தண்ணி இல்லைன்ட்டு போயிடுவேன். பொறுமையாக பார்த்து நடந்தே சுற்றிருக்கேன் ஆயிரம் ஏக்கர் இடத்தையும்.
ம்
கடைசியில் ஒரு இடம் ஸ்கூல் இருக்கு இல்லையா, அந்த கேபிக்கு அதில் கட்டியிருப்பாங்க.
ம் ம் ம்
அந்த இடத்துல பாயிண்ட் பிடிச்சேன். நூற்றி இருபது அடிக்குள்ளே நாலஞ்சு தண்ணி.
ம்
அதுக்கு பிறகு தான் அந்த ஸ்கூலை கட்ட ஆரம்பித்தாங்க.
ஓ
அங்கே அந்த ஒரு போர் தான் எல்லாமே இப்போ சப்ளை.
சப்ளை.
அந்த ஒரு சரம் மட்டும் கிழக்கு மேற்க போகுது. இந்த முக்கில் ஒன்று போட்டேன் அவங்க இடத்துனுடைய முக்கு, இந்த முக்கில் ரெண்டு இன்ச்சு தண்ணி வந்துச்சு.
ம் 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 எங்களுக்கு எங்கிட்டையும் வேலை பார்க்க பசங்க பத்து பசங்க.
ம்
இன்னும் இவங்க போகிற நீங்கள் வாடகை இருக்காங்க, இவங்கள்ட்டையும் பத்து ஆளுக்கு.
எப்போ இவ்வளோ பேருக்கு தண்ணி ஒரு ஆளுக்கு குறைஞ்சது ஐநூறு அறநூறு லிட்டரு தேவைன்னா எ எவ்வளோ லிட்டரு தண்ணி தேவை?
ஆமாம், இது ஐநூறு வந்து இதான்
ஆனால் ஐநூறு ஒரு சேஃபுக்கு சொல்கிறேன்.
பாத்ரூம் போக ஒரு ஆயிரம் லிட்டர் தண்ணி வேணும்ல.
குளிக்கணும் எல்லாம் பண்ணணும்ல.
ம் இவங்க போகிற நீங்கள் போர் போடுற இடத்துல இருந்தாலும் ஆற்றுல குளிச்சுட்டு வந்துடுவாங்க.
ம் ம் ஆமாம்,
அப்படி எப்போதும் எதிர்பார்க்க முடியாதுல்ல.
கண்டிப்பாக. இந்த ஏரியா வந்து மேற்கு கிழக்க நீரோட்டம், அதனால் நம்ம வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணுறோம்.
மினிமம் டெப்த்து தான் நூற்றி இருபத்தஞ்சி மீட்டருக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இங்கே தண்ணி வந்தால் எண்பது அடியிலேருந்து நூற்றி இருபது அடிக்குள்ளே வந்துடும். அது கீழே ஹார்ட் ராக் தான். இந்த சரம் அப்படியே போகும். இட்டேரி அதை கடந்து இட்டேரி ஊருக்கு வடக்க வாட்டர் போர்டு போர் இருக்கா ரோட்டுக்கு ரெண்டு சைடும், அது நாம் போட்டு கொடுத்தது.
ஆமாம். ம். அப்படியா?
தாமரை செல்விக்கு போகுது, இட்டேரிக்கு போகுது, ரெட்டியார்பட்டிக்கு போகுது. மூணு போர், மூணு பம்பரமும் இருக்கும்.
ம்.
அது அப்படியே தொடர்ச்சியாக போகும். அதே மாதிரி இங்கேயும் மேற்க அந்த சீனிக்கல் பாறை தொடர்ந்து போயிட்டே இருக்கும்.
ம்.
உங்களுக்கு இங்கே தண்ணி இல்லாமல் இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. இடையில கருங்கல் பாறையில் மாட்டிட்டா நம்ம தெரியல. இவன் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும் பாருங்கள். இது ரெண்டாவது ஸ்கேனு. வீட்டுக்கு உள்ள மேற்கு ஓரத்தில் வடமேற்கு தென்மேற்கு எனர்ஜி ரெண்டாவது ஸ்கேன்.
இது சுவர் இங்கே நடு சுவர் இருந்தாலும் சரி, காங்கிரீட் இருந்தாலும் சரி, எல்லாம் ஸ்கேன் பண்ணிடும்.
முதல் ஸ்கேனில் வெறும் கேட்டை ஒட்டி ஒரு ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப சுமாரான இடம் அடையாளம்.
அதனால் இந்த லாரி நிற்கிறனால இடைஞ்சல் கிடையாது.
நாற்பது டு அறுபது அடிக்குள்ளே தான் இலக்கம் இருக்குது. பொதுவாக அந்த பகுதியில் எண்பதுலேருந்து நூற்றி இருபது அடி சிதைவு இருந்தால் தான் கோடையிலையும் ஓடக்கூடிய தகுதியுடைய போர்வெலாக இருக்கும். இது ரெண்டாவது ஸ்கேன், நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்துக்கு. ஒரு வீடு ஒரு வீட்டு மனைக்கு ரெண்டு ஸ்கேனே போதும். இவர் ஆரஞ்சு இருக்கு நிப்பாட்டுறதுக்கு வசதியாக உள்ள இடத்த தேர்வு பண்ணி மூணாவது ஸ்கேன் பார்க்க சொல்லியிருக்காரு. முதல் ஸ்கேன்லேருந்து இருபது அடி தூரம், ரெண்டாவது ஸ்கேன்லேருந்து ஒரு பத்து அடி தூரம் தான் இருக்கும். இது அந்த டிரான்ஸ்போர்ட்டர் கருவி வடக்க இருக்குது, இடையில லாரி நிற்கு, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரியாக ஸ்கேன் பண்ணி ரிப்போர்ட் வந்துடும். ரெண்டாவது ஸ்கேனில் அந்த வடமேற்கு அவ்வளோ அவங்க ஏற்கனவே ஒரு போர்வெல் இருக்குது, அதை தள்ளி ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். மூணாவது ஸ்கேன் முடிவுலையும் அந்த அதுக்கு நேராக கிழக்க, அந்த ரெண்டாவது ஸ்கேன் அடையாளத்துக்கு நேராக கிழக்க ஒரு இடம் அடையாளம் வருது. ரெண்டுலேயுமே அறுபது அறுபத்தஞ்சு அடி தான் சிதைவு இருக்குது. இந்த இடத்துல எண்பது அடி நூறு அடி சிதைவு இருந்தால் தான் தண்ணி வரும். இப்போ மூன்றாவதாக ரெண்டாவதாக ஆய்வு பண்ணி வந்திருக்க இடம் தியாகராஜ நகர், ஒரு வீட்டு மனை இது. இதில் முதல் ஸ்கேன் வந்து வடகிழக்கையும் தென்கிழக்கு இணைச்சி முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இங்கேயே நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் அளவு தான் ஸ்கேன் நடக்குது. தியாகராஜ நகர் பகுதியும் மிக கடினப்பாறைக்கு பெயர் பெற்ற இடம். இங்கே வந்து ஒரு ரெண்டு இடங்களை மட்டும் சீனிக்கல் பாறை கொடி கிராஸ் ஆகுது. இபி ஆஃபீஸுக்கு நேராக தென்கிழக்குலேருந்து ஒரு சீனிக்கல் பாறை கொடி கிழக்கு நோக்கி போகும். அதெல்லாம் ரெண்டு இன்ச்சு ஈல்டு. அவங்க வாட்டர் போர்டுக்கு பணம் கட்டியிருந்தாங்க. நான் பணம் பார்த்து கொடுத்த பாயிண்ட்டு இபி ஆஃபீஸுக்கு தென்கிழக்கில் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாம், அங்கே முடிஞ்சிட்டு நேராக இங்கே வரேன்.
இது அநேகமாக கருங்கல் பாறையாக தான் இருக்கும்.
இது ரெண்டாவது ஸ்கேனு. வீட்டுக்கு முன்னாடி, அதாவது மேற்கு ஓரத்தில் வடமேற்கையும் தென்மேற்கையும் இணைச்சி இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்துக்கு. முதல் ஸ்கேனில் தென்கிழக்கு மூலையில் ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கு. அதெல்லாம் போர்வெல் போடும்போது ஈரம் கூட வர வாய்ப்பு இல்லை. அதுக்கு பிறகு கசிவு நீர்னா வரலாம்.
ரெண்டாவது ஸ்கேனில்
தென்மேற்கு மூலையில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கு. அதில் வந்து அறுபது அறுபத்தஞ்சு அடிக்குள்ளே ஈரம் சகதி வெளியே வர வாய்ப்பு இருக்குது. இது இது மூ மூன்றாவதாக ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் இது தெற்கு செழியநல்லூர். ஒரு வீட்டு மனை, அதனை அதை சுற்றி உள்ள ஒரு ஐம்பது சென்ட் இடம் தான். அங்கே தூரத்தில் தெரியுது வந்து சங்கர் சிமெண்ட்டு குவாட்சைட்டு, அதாவது சாரி சுண்ணாம்புக்கல் குவாரி.
இது என்ன பஞ்சாயத்து? பஞ் செழியநல்லூர் பஞ்சாயத்து, தெற்கு செழியநல்லூர் இதுன்னா அது ஃபுல்லாக லைம் ஸ்டோன் குவாரி தானே?
அது சுண்ணாம்புக்கல் எடுத்து முடிச்சாச்சு, இப்போ சும்மா கிடக்கு. அந்த குவாரி ஃபுல்லாக தண்ணி நிற்கு.
லைம் ஸ்டோன் எடுக்கிற குவாரி குவாரி இவங்க சங்கர் சிமெண்ட்டு இப்போ ஆக்டிவாக இருக்கா, விட்டுட்டாங்களா?
அந்த மலையை அந்த குவித்து வைக்கப்பட்ட மண்ணே சொல்லும் இந்த ஏரியானுடைய நிலத்தடி நீரோட்டங்கிறது வடக்கு தெற்க மிகச் சரியாக வடக்கு முப்பது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இங்கே பாறை அமைப்பு, அதாவது நீரோட்ட அமைப்பு இருக்குது.
இப்போ எடுக்கிறது கிடையாது. ஸோ அந்த லைம்ஸ்டோன் குவாரி அதுக்கு அடுத்து கொஞ்சம் கிழக்க இதுதான் நிறைய தண்ணி உள்ள பாறை.
அதனால் கிழக்கு மேற்க வந்து முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
நிலத்தடி ஆறுங்கிறது வடக்கு தக்க, இந்த ஏரியாவில் வடக்கு தெற்க நீரோட்டம்.
முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு.
அதனால் நம்ம கிழக்கு மேற்க ஸ்கேன் பண்ணுறோம். இது அப்படியே தாளையத்து பக்கம் போகும்போது கிழக்கு மேற்க மாறிடும். அதனால் தாளையத்துலேருந்து கிழக்கு மேற்க தான் அவங்க கோரி இருக்கும். இங்கே ஃபுல்லாக வடக்கு தெற்க இருக்கும். இந்த லைனை பிடிச்சி தான் வடக்கு செழியநல்லூர் அந்த ஸ்கூல் ஓரத்தில் ஒரு பாயிண்ட்டு, வாட்டர் போர்டு பாயிண்ட்டு கொடுத்துருப்பேன். அது மூன்றரை இன்ச்சு தண்ணி. அது இப்போ நம்ம இருக்கிறது வந்து சாரணங்கேட்டு புளு மெட்டல் ராக் பெல்ட்டு, கீழே கருங்கல் பாறை இருக்கும். இந்த ஏரியாவில் முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்குது. நாற்பத்தி ரெண்டு மீட்டர் லென்த்து, நாற்பது மீட்ரு முப்பத்தொம்பது மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். இங்கே நீரோட்டம் வந்து கரெக்டாக வடக்கு முப்பது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்குது. அதனால் கிழக்கு மேற்காக ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேனு. ஸோ முதல் ஸ்கேன் முடிஞ்சது. இந்த முப்பத்தி ரெண்டரை மீட்டரில் மட்டும் அறுபது அடிக்குள்ளே ஒரு சின்ன ஈரப்பதம் தான் இருக்குது. ஸோ ஆயிரம் அடி போட ஆசைப்பட்டார். ஆனால் ஆசைப்படல, தப்பே கிடையாது. அதுக்கு தகுதி இந்த நிலத்துல இருக்கான்னு நம்ம பார்க்கணும் முதல்ல. ஆல்ரெடி அவங்க மொத்தம் நாலு போர் போட்டிருக்கீங்களா தம்பி? மூணு போர் போட்டிருக்காங்க. ஒரு போர் தொள்ளாயிரம் அடி போட்டிருக்காங்க. தொள்ளாயிரம் அடி போட்டு தண்ணி இல்லாமல் கிடக்கு. ஸோ இது சாரணகேட்டு belt, blue blue metal rock belt. பக்கத்தில் குவாட் சைட் சுண்ணாம்புக்கல் பாறை இருக்குது. நிறைய தண்ணி வரும் அந்த மேட்டுக்கு அங்கிட்டு. இது சாரணகேட்டு, பக்கா சாரணகேட்டு. தொள்ளாயிரம் அடி போட்டும் அது தூசி தான். ஸோ ஆயிரம் அடி என்ன ரெண்டாயிரம் அடி போடனாலும் ஆசைப்படலாம். அதுக்கு உண்டான தகுதி இந்த பூமிக்கு இருக்கணும். இது முதல் ஸ்கேன் என்ன சொல்லுதுன்னா, நாற்பது டு அறுபது அடிக்கு கீழே அந்த லேசாக ஈரம் வரும், அதுக்கு கீழே எதுவுமே கிடையாது. ஸோ அதிகப்படி அந்த அறுபது அடிக்குள்ள உள்ள கசிவு நீரை ஸ்டோர் பண்ணதுக்காக இரநூறு இரநூத்தம்பது அடி போட்டுக்கலாம்.
முதல் ஸ்கேன் தெற்கு ஓரமாக பார்த்தோம். இப்போ மத்தியில் வீட்டுக்கு கொஞ்சம் தெற்க இங்கே ஏற்கனவே தொள்ளாயிரம் அடி போகிற பக்கத்தில் கிடக்கு. அங்கேருந்து ஏறக்குறைய இந்த முதல் ஸ்கேன் பார்த்த இடத்துலேருந்து ஏறக்குறைய ஒரு அறுபது அடி, அறுபது அடிக்கு மேலே இருக்கும். அறுபது எழுபது அடி வடக்கு வந்துட்டோம். இது முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஒரு இடத்துல போர்வெல்லோ கிணறு அமைப்பதற்கு முன்பு அந்த இடத்துக்கு அந்த இடத்துல அதை அமைப்பதற்கு அந்த இடத்துக்கு தகுதி இருக்கா அப்படின்னு நம்ம உறுதி செஞ்ச பிறகு தான் போர்வெல்லோ கிணறு அமைக்கணும். கிணறு அமைப்பதுங்கிறது ரொம்ப சி சிம்பிள். டெஸ்ட் போர் நூறு அடி ஆழம் டெஸ்ட் போர்வெல் போடணும். அதுவும் ஜூலை, ஆகஸ்ட்டு, செப்டம்பர், அக்டோபர், முக்கியமாக அந்த அக்டோபர் ஒன்று இருபதாம் தேதிக்குள்ளே போடணும். மழைக்கு முன்னாடி போட்டு தண்ணி வந்துட்டுன்னா அதில் கிணறு அமைக்கலாம். இது போர்வெல்ங்கிறது இந்த மாதிரி ஸ்கேன் பண்ணி எது பெஸ்ட்டுன்னு தோணுதோ அதில் போடணும். விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்விலும் சில டெக்னிக்கல் ஃபால்ட்டு வரும். இங்கே எங்கள் பூமிக்குள்ளே இங்கே பா நிறைய லீச் விட்டு இருக்குது. இப்போ இது பைப் லைனும் கிடக்கு. இயற்கையான அன்டிஸ்டர்ப்டு நேச்சுரல் சாயில நூற்றுக்கு நூறு கரெக்டாக ரிசல்ட் வருது. பக்கத்தில் டிஸ்டர்பன்ஸ் எதுவும் இருந்தால் மட்டுமே சில டெக்னிக்கல் ஃபால்ட் நடக்கு. நூற்றுக்கு மூணு டு ஏழு சதவீதம் மட்டும்தான் இதில் தவறு நடக்கும். இப்போ இடத்தினுடைய வடக்கு ஓரத்துக்கு வந்தாச்சு. வடகிழக்கு மூலையிலேருந்து வடமேற்கு மூலையை நோக்கி ஸ்கேன். இது இருபத்தி நாலு மீட்ரு, முந்நூறு மீட்ரு ஆழம். ஸோ வீட்டுக்கு பின்னாடி பார்த்த ரெண்டாவது ஸ்கேனில் எந்த இடமும் அடையாளம் வைக்கல, மேலேருந்தே பாறை. அதாவது பொதுவாக சாயில் கவர் ஒரு மூணு நாலு அடி வரும். அதுக்கு கீழே சாஃப்ட் டென்ஸ் ராக் வரும், அதுக்கு கீழே டென்ஸ் மீடியம் ராக் வரும். இங்கே இப்போ சாயில் கவருங்கிறது அரை அடி ஒரு அடி கூட இல்லை, இம்மீடியட்டாக டென்ஸ் மீடியம் ராக் வரும். மறுபடியும் ஹார்ட் ராக்கு உடனே ஆரம்பமாயிருது. அந்த இடத்துல தான் இவங்க தொள்ளாயிரம் அடி ஆழத்துக்கு போர்வெல் போட்டிருக்காங்க. அதில் அடையாளமே வைக்கல. தண்ணிக்காக என்னென்னமோ பண்ணி பார்த்துருக்கீங்க. அதில் வந்து பெர்குலேஷன் பண்ண மாதிரி போட்டிருக்கீங்க.
ஆமாம் சார்.
ஒன்று பண்ணுங்க, ரூப் டாப் வாட்டரை நேரடியாக அந்த தொட்டிக்கு சம்புக்குள்ளே கொண்டு போயிருங்க.
அப்படியும் வச்சிருக்கேன், பாயிண்ட் வச்சிருக்கேன், பைப் திருப்பி வச்சிருக்கேன் சார், வச்சிருக்கேன்.
வச்சிருக்கே இல்லை? சரி சரி சரி. மழை
நீங்கள் இந்த போர்வெலுக்கு இப்போ யூஸ் ஆகாதுன்னா வேஸ்ட் தான். அப்படி வச்சிருக்கேன்,
ம் ரூப் டாப் வாட்டர்லாம் நேரடியாக சம்புக்கு கனெக்ஷன் வச்சிருக்கே இல்லை?
வச்சிருக்கேன் சார்.
சரி சரி, அந்த மழை தண்ணியை பயன்படுத்திக்காங்க.
தெற்கு செழியநல்லூர் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட் இது. அறுபது அடிக்குள்ளே மட்டும் ஒரு சின்ன ஈரம். இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, தொள்ளாயிரம் அடி வாழை போர்வெல் போட்ட இடம், தண்ணியே கிடையாது. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இதுவும் அறு அறுபது அடிக்குள்ளே சின்ன ஒரு ஈரம். இது நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ஒன்றும் அடையாளம் வைக்கலை. தெற்கு செழியநல்லூருக்கு அடுத்து வெங்கடாச்சலபுரம் பகுதியில் ஒரு மூணு ஸ்கேனுக்கு ஒரு தோட்டத்தில் பார்த்தோம். அவர் வீடியோ எடுக்க வேணான்டா வேணான்னு சொல்லிட்டார். அதனால் அந்த வீடியோ மற்றும் அது சம்மந்தப்பட்ட பதிவு இங்கே பதிவேற்றம் செய்யப்படவில்லை.